கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 9/10/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை துவிதியை அதிகாலை 3:48 வரை, பின் தேய்பிறை திருதியை. அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை 2:08 வரை, பின் பரணி நட்சத்திரம். தியாகியம் 12.36 நாளிகைக்கு சித்த யோகம், 46.10 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். திருக்குற்றாலம் ஸ்ரீ குற்றாலநாதர் புறப்பாடு. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திர நட்சத்திரம் அதிகாலை 2:08 வரை, பின் ஹஸ்த நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 1 நாளிகை 27 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் வெற்றி, கடகம் உயர்வு, சிம்மம் முயற்சி, கன்னி பணிவு, துலாம் சாதனை, விருச்சகம் இன்பம், தனுசு யோகம், மகரம் சினம், கும்பம் தொல்லை, மீனம் பாசம்.